மெனுவில் உள்ள ஐட்டம் wise report என்பதை கிளிக் செய்யவும். ஐட்டம் wise report பக்கத்தில் முதலில் பிரான்ச் ஐ தேர்வு செய்யவும். பின்னர் சர்வீஸ் என்பதை All என்று தேர்வு செய்யவும். ஃப்ரம் டேட் மற்றும் டு டேட் ஆகிய தேதிகளை தேர்வு செய்யவும். பிறகு சர்ச் பட்டனை கிளிக் செய்யவும். தேர்வு செய்யப்பட்ட தேதிக்குள் உள்ள அனைத்து உருப்படி அறிக்கைகளும் காணப்படும். ஒரு சிறப்பு சேவைக்கு பர்டிகுலர் சர்வீஸ் உருப்படி அறிக்கையை பார்க்க வேண்டுமெனில் அந்த சேவையை தேர்வு செய்து மீண்டும் சர்ச் பட்டனை கிளிக் செய்யவும். இது அந்த சேவைக்கு உட்பட்ட உருப்படி அறிக்கையை காட்டும்.